வணக்கம். இன்னைக்கு எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் கொள்ளுப்பருப்பு கொள்ளு ரசம் எப்படி செய்வோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளான குக்கிங் வீடியோஸ் அப்டேட்ஸ் டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும். கொள்ளு பருப்பு சிம்பிளாக செஞ்சிடலாங்க. அதுக்கு ஒரு டம்ளரில் கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். வரமிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சமாக, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நறுக்குன்னு போட்டால் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி விதைகள், குருமிளகு, சீரகம் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கொள்ளு பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு குக்கிங் ஆயில் கொஞ்சமாக விட்டு குக்கரில் வந்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சைட் பை சைடு நமக்கு ரசத்துக்கும் ரெடி பண்ணிடலாம். இது அஞ்சு விசில் வரட்டும். ரசத்துக்கு வந்துட்டு ஒரு தக்காளி கொஞ்சமாக புளி எடுத்து வச்சு ஒரு டம்ளர் தண்ணியில் அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது நல்லா ஆறட்டும். இப்போ குக்கர் விசில் அஞ்சு விசில் வந்தாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவு வெந்து வந்திருக்கும். இது நமக்கு பத்தாது. ஸோ இந்த மாதிரி கொள்ளு பருப்பை வந்துட்டு நம்ம டூ டைம்ஸ் வந்துட்டு குக்கரில் வச்சு எடுத்தால் தான் நல்லா வெந்து வரும். அதனால் நம்ம வந்துட்டு இது கூட இன்னும் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றிட்டு திரும்பி விசில் போட்டு நம்ம மூணு விசில் வச்சு எடுக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டு எடுத்து பார்த்து சுடு தண்ணி ஊற்றிட்டு திரும்பி மூணு விசில் விட்டு எடுக்கணும். மொத்தம் எட்டு விசில். கொள்ளு வந்துட்டு வேகறதுக்கு டைம் எடுத்துக்கும். இப்போ மூணு விசில் வந்தாச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியை ரசத்துக்கு வடிச்சுக்கலாம். கொள்ளு பருப்பு வேகும்போது அந்த தண்ணியை ரசம் வடிக்கிறதுக்கு எடுத்து வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் கொள்ளு ரசம் இப்படி தான் பண்ணுவாங்க. கூடவே அந்த பருப்பு கொள்ளு பருப்பும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொள்ளு பருப்பை தாளித்து விடுறதுக்காக எண்ணெய் விட்டுட்டு அதில் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் பச்சை வெங்காயம் கூட யூஸ் பண்ணுவோம். அது கூடவே கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது கொள்ளு பருப்பு சாப்பிடும்போது. இதில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் தேவை கிடையாது. சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, குருமிளகு, கொத்தமல்லி, சீரகம் இது எல்லாமே போட்டுட்டு ஓரளவு வதக்குனா போதும். நல்லா ஃப்ரை ஆக வேண்டியதில்லை. ஓரளவு வதங்கினா போதும். பருப்பில் நம்ம உப்பு போடலை. ஸோ அந்த தேவையான உப்பை வந்துட்டு நம்ம இப்போ போட்டு வதக்கிக்கலாம். அளவாகவே உப்பு போடுங்க.
நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாவை விட வரமிளகா நல்லா இருக்கும் கொள்ளு பருப்பு செய்யும்போது. போதும், இந்தளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுக்கிற கொள்ளு பருப்பில் நம்ம கொட்டிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம ஃபேன் கடியில் வச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி புளின்னு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த கொள்ளு தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து தக்காளி புளி கரைசலை கரைச்சி நல்லா வடிகட்டி தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவு ரசம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ரச பவுடர் போடாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு சீரகம், கொத்தமல்லி, குருமிளகு கொஞ்சமாக அரைச்சி அந்த தண்ணியில் தூவி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். ரசத்தை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் விட்டு பூண்டு ஒரு நாலு பூண்டு வந்துட்டு தட்டி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒன்று. ரசத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொள்ளு பருப்பில் வரமிளகா தான் சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா தாளித்து வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்துட்டு தட்டி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரச பவுடர் போட்டிங்கன்னா கொள்ளு ரசத்தோட ஃப்ளேவர் வந்துட்டு கிடைக்காது. ஸோ சீரகம், குருமிளகாய் இந்த மாதிரி தட்டிட்டு இல்லைனா ஒரு மிக்சியில் ஒரு அரை அரைச்சி போட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, கொள்ளு தண்ணி, தக்காளி, புளி அதெல்லாம் அதை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிடலாம். லைட்டாக நுர பொங்கி வரும்போது மல்லித்தழை போட்டுடலாம். கொள்ளு ரசமும் ரொம்ப சிம்பிள். எங்கள் ஊர் சைடு வந்துட்டு இந்த மாதிரி தான் செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மைல்டாக இந்த மாதிரி கொதித்து வந்ததுன்னா போதும். ரொம்ப வந்துட்டு தலை தலைன்னு கொதிக்க வேண்டியதில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொள்ளு பருப்பு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு வேளை தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைக்க முடியும். எனக்கு தண்ணி அளவாக தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நான் போட்டுடுறேன். போட்டுட்டு மிக்சியில் ரொம்ப சட்னி மாதிரி இல்லாமல் ஓரளவு அரைச்சி எடுத்துடலாம். கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் நெய் விட்டு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கொள்ளு பருப்பில் காரம் மட்டும் உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா இன்னொரு வரமிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு பருப்பு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் ஆகும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.